Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஒம்பது சிஎஃப் ஐம்பத்தி ஒன்று தொண்ணூறு Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பிஎஸ் ஃபோரு, சென்சார் இல்லாத வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஆன்லைன்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா பெயிண்டிங் அடித்து இப்போ எஃப்சிக்காக ரெடியாக இருக்குது. டயரும் பாருங்கள், டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சியில் இருக்கிற சேஸ் நம்பர் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி நம்ம நேரில் எடுக்கிறோம், ரெக்கார்டு எல்லாமே கையில் வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி வண்டி பிளாட்ஃபார்மெல்லாம் கூட நல்லா தெளிவாகவே இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கான ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா, மூணு டு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. ட்ராக் நல்லா இருந்தால் லோன் சேர்ந்து கிடைக்கும். மற்றபடி இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். சிங்கிள் ஓனர் வண்டி, அதனால் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace Gold B S four, sensor இல்லாத வண்டி. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒன்லி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம். நேரில் வந்தால் முன்னப்பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace பிக்கப் தோஸ்து வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம், பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold sensor இல்லாத பிஎஸ் ஃபோரில் சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.